ஓய்வு நாளாகிய இந்த நாளிலே ஆண்டுடைய பாதத்திலே அமர்வோம், ஆண்டவரது வார்த்தைகளை கேட்போம். பொதுக்காலத்தினுடைய 18வது ஞாயிறு இந்த ஞாயிறு. இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற விடுதலை பயண நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 2 முதல் 4 மற்றும் 12 முதல் 15 முடிய. அந்நாட்களில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் சீன் பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும். என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் சோதித்தறியப் போகிறேன். இஸ்ரேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனிப்படலம் கூடாரத்தை சுற்றி படிந்திருந்தது. பனிப்படலம் மறைந்தபோது பாலை நிலப்பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி மன்னா என்றனர். ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 78. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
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 நாங்கள் கேட்டவை, நாங்கள் அறிந்தவை, எம் மூதாதையர் எமக்கு விரித்துரைத்தவை இவற்றை உரைப்போம். வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமை மிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதர்க்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 17 மற்றும் 20 முதல் 24 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் ஆண்டவர் பெயரால் வற்புறுத்தி சொல்வது இதுவே. பிற இனத்தவர் வாழ்வது போல இனி நீங்கள் வாழக்கூடாது. அவர்கள் தங்கள் வீணான எண்ணங்களுக்கு ஏற்ப வாழ்கிறார்கள். ஆனால் நீங்கள் கிறிஸ்துவை பற்றி கற்றறிந்தது இதுவல்ல. உண்மையில் நீங்கள் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டதும் கற்றறிந்ததும் அவரிடமுள்ள உண்மைக்கேற்பவே இருந்தது. எனவே உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதருக்குரிய இயல்பை களைந்து விடுங்கள். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 6வது பிரிவு 24-35 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் திபேரியாவில் இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் படகுகளிலே ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாமூருக்கு சென்றனர். அங்கு கடற்கரையிலே அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்பொழுது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகின்றீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அந்த உணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார்.
ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்களது செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகின்றீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கின்றீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கின்றது என்றார். அவர்கள், ஐயா, இந்த உணவை எங்களுக்கு எப்பொழுதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
மற்றும் ஒரு ஓய்வு நாள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். பவுலடிகளார் எபேசிய மக்களுக்கு கூறுகின்ற கூற்றையே இன்றைக்கு நாம் சிந்திக்க நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களது மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். உங்களது மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். எத்தகைய மனப்பாங்கு நமக்கு வேண்டும்? இதைத்தான் இந்த நாளினுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுகின்றார். உணவுக்காக உழைக்க வேண்டாம். அழிந்து போகின்ற உணவு வாழ்வு தராது. மாறாக அழியாத நிலை வாழ்வை தருவது வானிலிருந்து பொழியப்பட்ட அந்த உணவுதானே என்று ஆண்டவர் கூறுகின்றார். அப்பொழுதுதான் மக்கள் கேட்கின்றார்கள், வானிலிருந்து அன்றைக்கு மன்னாதானே பொழியப்பட்டது, அந்த மன்னாவை உண்டவர்கள் மடிந்து போனார்களே என்று அவர்கள் கேட்க நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது தெளிவான ஒரு கருத்தை ஆண்டவர் வலியுறுத்தி சொல்லுகின்றார். வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு தருபவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு கொடுக்கின்றது என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து அவர் சொல்லுகின்றார், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்று கூறுகின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். அவரை நாடி வருவோருக்கு அழிவு இல்லை.
இறப்பு இல்லை. அவரை நாடி வருவோருக்கு பசி இல்லை, தாகம் இல்லை. எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரையும் ஆண்டவருடைய இறை ஆட்சியையும் முந்த முந்த தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று நாம் அறிய பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலே நம்முடைய மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். எத்தகைய ஒரு மனப்பாங்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உணவுக்காக உழைக்காமல், அழிந்து போகின்ற உணவுக்காக உழைக்காமல், அழியாத உணவு தருகின்ற ஆண்டவரிடம் நாம் தஞ்சம் புகுவோமையானால் அவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்து தர வல்லவராக இருக்கின்றார். அன்றைக்கு காலையிலே மன்னாவை பொழிந்தவர் காடையையும் பொழியச் செய்கின்றார். உணவு எங்களுக்கு வேண்டும் என்று பசியோடு பட்டினியோடு இருந்தவர்களுக்கு அந்த பாலை நிலத்திலே மன்னாவை கொடுத்தவர் காடைகளையும் இறைச்சி உணவையும் அவர்கள் கேட்டதற்கு கொடுக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். எனவே அவர் எல்லாம் வல்லவராக இருக்கின்றார். அவர் எல்லாவற்றையும் செய்ய ஆற்றல் கொண்டவராக இருக்கின்றார். நம் மீது அவர் அக்கறை கொண்டவராகவும் இருக்கின்றார். எனவே நாம் எதற்கும் கவலைப்படாமல் நம்முடைய மனப்பாங்கை புதுப்பித்துக் கொண்டு அவரிடம் நாம் தஞ்சம் புகுவோமேயானால் அவர் நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே நிறைவு செய்து நம்முடைய வாழ்வை அவர் செம்மைப்படுத்துவார் என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்ற பாடமாக இருக்கின்றது. அவரை நம்புவோருக்கு, அவரை தேடுவோருக்கு, அவரை உணவாக பெற்றுக்கொள்ள விழைவோருக்கு நிலை வாழ்வு உண்டு. பசி இருக்காது, தாகம் இருக்காது. அவரை நாடுவோம், அவரை தேடுவோம், அவரிலே நாம் சரணடைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர் பெருமக்களே. கேளுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.